அச்சம்பொறாமைதுயரம் இவற்றிலிருந்து விடுதலை அடைந்தவனுடைய உள்ளம் இயற்கையான அமைதியுடையது. ஆடாத, அசையாத அவ்வுள்ளம் ஒவ்வொரு வினாடியின் உண்மையையும் மற்றும் பல காட்சிகளுக்கு அப்பாற்பட்டவைகளையும் காணும். உண்மையைப் பேசுபவனை விட வேறு யாரும் அதிகமாக வெறுக்கப்படுவதில்லை. காதல் மிக அபாயமான உளநோய். படிப்புகள் அனைத்திலும் அதி உன்னதமான படிப்பு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எதைத் தேட வேண்டும் என்ற படிப்புதான். நாம் பார்க்கும் உலகம் வேறு, நம்மால் அறியப்படும் உலகம் வேறு. மனிதனை மனிதனாக்குபவை உதவிகளும் வசதிகளுமல்ல, இடையூறுகளும் துன்பங்களுமே. உடல் நோயைக் குணப்படுத்த விரும்பினால் முதலில் அந்த நோய் மன அளவில் குணமாகி விட்டதாக உறுதியாக நம்பவும். உள்ளடக்கத்துடன் வாழ்வதே மிகப்பெரிய செல்வம். நல்லவர்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை. ஏனெனில் அவர்கள் பொறுப்புடன் வாழ்வார்கள். கெட்டவர்கள் தங்களுக்கே உரிய சட்டத்தை உருவாக்கிக் கொள்கிறார்கள். கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல். பொதுவாக சரியான பதிலை விட சரியான கேள்வி மிகவும் முக்கியமானது. மனித நடத்தை மூன்று முக்கிய மூலங்களிலிருந்து ஊற்றெடுக்கிறது: ஆசை, உணர்ச்சி, அறிவு. அதிகாரத்தை விரும்பாதவனே அதை அடைய தகுதியானவன். நன்மை செய்வதிலும் மற்றவர்களுக்கு உதவுவதிலும் இருந்து மகிழ்ச்சி உருவாகிறது. தனக்கு என்ன தெரியாது என்பதை அறிந்தவனே புத்திசாலி. கற்றலின் முதல் படி மனிதனின் அகந்தையை அழிப்பதாகும். ஒரு கெட்ட நண்பனை விட ஒரு நல்ல எதிரியே மேலானது. ஒரு புத்திசாலி எப்பொழுதும் தன்னை விட சிறந்த ஒருவனுடன் இருக்க விரும்புவார். எந்தவொரு மனிதனும் எளிதில் தீங்கு செய்யலாம். ஆனால் எல்லா மனிதனும் இன்னொருவருக்கு நல்லது செய்ய முடியாது.
அளவுக்கு மீறிய செல்வமோ அளவுக்கு மீறிய வறுமையோ மனிதர்களை ஒழுக்கம் கெட்டவர்களாகவும் திறமையற்றவர்களாகவும் செய்து விடுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.